அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான செய்தி குறித்து நாங்கள் இப்போது கவனம் செலுத்தலாம். இன்றைய தினம் அது தொடர்பான செய்திகள் வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கிய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை பார்க்கலாம். வீரகேசரி பத்திரிகையின் செய்தி, இலங்கையின் வெளிநாட்டு நாணய விநியோக முறிவு நிலை சாதக நிலைக்கு தரம் உயர்த்தியது ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் நிறுவனம் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேச கடன் தரப்படுத்தல் நிறுவனங்களின் ஒன்றான ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் நிறுவனத்தினால் இலங்கையின் நீண்டகால வெளிநாட்டு நாணய விநியோகஸ்தரின் முறிவு தொடர்பான தரப்படுத்தலானது, அதாவது பகுதியிலான முறிவு எனும் நிலையிலிருந்து முறிவடையக்கூடிய சாத்தியம், அதாவது ஆர்டி எனும் நிலையிலிருந்து C C C plus triple C plus எனும் நிலைக்கு தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஃபிட்ச் ரேட்டிங் நிறுவனத்தினால் இலங்கையின் உள்நாட்டு நாணய விநியோகஸ்தரின் முறிவு தொடர்பான தரப்படுத்தல் முறிவடையக்கூடிய உயர் சாத்தியம், அதாவது சிசிசி எனும் நிலையிலிருந்து முறிவடையக்கூடிய குறைந்த சாத்தியம் சிசிசி பிளஸ், அதாவது சிசிசி நிலையிலிருந்து சிசிசி பிளஸ் எனும் நிலைக்கு தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அண்மையில் சர்வதேச பிணைமுறி உரித்தாளர்களோடு கடன் மறுசீரமைப்பு பூர்த்தி செய்யப்பட்டதன் ஊடாகவும் பெரும்பாக பொருளாதார குறிகாட்டுகளின் சாதக மாற்றத்தின் மூலமும் உள்நாட்டு நாணய கடன்களின் மீள் செலுத்துகை தொடர்பான முறிவு அச்சம் ஓரளவு தணிந்திருப்பதாக ஃபிட்ச் ரேட்டிங் நிறுவனம் சுட்டிக்காட்டி இருக்கிறது. எனவே அத்தோடு ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் அறிமுக அறிவிப்பின் பிரகாரம் இலங்கையின் வெளிநாட்டு நாணய கடன் பரிமாற்ற கடன் சார்ந்த புதிய உத்திகள், வர்த்தக மற்றும் உத்தி உத்தியபூர்வமான கடன் மறுசீரமைப்பு, வெளியான நிதி நிலைமையில் அவதானிக்கப்பட்ட முன்னேற்றம், சவால் மிகுந்த நிதியியல் மறுசீரமைப்பு, தேர்தல் ஊடாக வழங்கப்பட்டிருக்கும் வலுவான ஆணை, பொருள் பொருளாதார மீட்சி, கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும் பணவீக்கம் என்பனவும் இந்த தரம் உயர்த்தலுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. இது குறித்து தனது உத்தியோகபூர்வ எக்ஸ்தலத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்கம், இத்தரம் உயர்த்தலானது கடன் மறுசீரமைப்பு முயற்சிகளின் வெற்றியை காண்பிப்பதோடு இலங்கையின் பொருளாதார மீட்சி தொடர்பில் உள்ளக மற்றும் சர்வதேச சமூகத்தின் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தி இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். அத்தோடு எமது, அதாவது அவருடைய அரசாங்கத்தின், கடந்த அரசாங்கத்தின் கூட்டிணைந்த கடும் முயற்சிகளுக்கு நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டு வளர்ச்சியை நோக்கி நகர்த்தி செல்வதற்கான அர்ப்பணிப்பு தற்போது முன்னேற்றமான பொறு பெறுபேறுகளை தர ஆரம்பித்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதேவேளை இது பற்றி கருத்து வெளியிட்டிருக்கும் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, மிக கடினமானதும் சவால் மிக்கதுமான பயணத்தை அடுத்து தற்போது நாம் அனைவரும் காத்திருந்த பெறுபேறு கிட்டியிருக்கிறது. இது கடும் முயற்சி மற்றும் மீண்டெழும் தன்மை ஆகியவற்றின் ஊடாக மாத்திரம் அடைய அடையப்பட்டதல்ல, மாறாக பல்வேறு துன்பங்களுக்கு மத்தியிலும் எம்மை வழிநடத்திய அசைக்க முடியாத உறுதி மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் மூலம் அடையப்பட்டதாகும் என்பதாகவும் அவர்கள் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே கடந்த காலங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பின்னர் இலங்கை வங்குரோத்து அடைந்த நிலையை அடைந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு ஃபிட்ச் ரேட்டிங் நிறுவனம் இலங்கைக்கான இந்த கடன் செலுத்துகை ஆண்மை அதனுடைய அந்த விடயத்தை அடிப்படையாக வைத்து, கடன் செலுத்துகை தன்மை அடிப்படையாக வைத்து ஃபிட்ச் ரேட்டிங்கில் குறைவை, அதாவது வீழ்ச்சியை அவர்கள் போக்கி எமக்கு அறிவித்திருந்தார்கள். எனவே இவ்வாறு இலங்கை இன்னும் பல தரமுயர்களை செல்ல பி தரத்துக்கு செல்ல வேண்டியிருக்கிறது என்பதாக பல விடயங்கள் இருக்கிறது. இருந்தாலும் மிக தாழ்ந்த மட்டத்திலிருந்து இலங்கையினுடைய இந்த ஃபிட்ச் ரேட்டிங் ஆனது நிறுவனத்தினுடைய இந்த அறிவிப்பானது சிசி பிளஸ் என்ற அறிவிப்பானது இலங்கை கடன் செலுத்துகை அது முறிவு ஏற்படாத நிலைமையை கொண்டிருக்கிறது என்ற ஒரு உத்தரவாதத்தை வழங்கியிருக்கிறது. இதன் காரணமாக இந்த கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மை உருவாகும். அதே போல வெளிநாட்டு முதலீடுகள், சர்வதேச பிணைமுறியாளர்கள், அதே போல் இலங்கையோடு கொடுக்கல் வாங்கலை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கின்ற சர்வதேச வர்த்தகம் தொடர்பான விடயங்களுக்கு இது சாதகமான தன்மை ஏற்படுத்தும். எனவே இது நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் இன்னும் ஒரு படிக்கு அதனை கொண்டு செல்லும். எனவே நேற்று தினம் இது தொடர்பாக நிதியமைச்சருடைய செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன அவர்கள் கருத்துக்களை முன்வைக்கின்ற போது இந்த நிலையை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு சகலரும் ஒத்துழைத்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு தகவலையும் முன்வைத்திருந்தார். எனவே இலங்கையினுடைய பொருளாதார வளர்ச்சி போக்குக்கான இன்னும் ஒரு சாதகத்தன்மை கிடைத்திருக்கிறது. எனவே இதனை மையப்படுத்தி நாட்டினுடைய பொருளாதாரத்தை இன்னும் வலுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது என்பதாகத்தான் அந்த விடயம் முக்கியமாக இருப்பது காரணம். எனவே ஐஎம்எஃப் எவ்வாறு நாட்டினுடைய பொருளாதார ஐஎம்எஃபினுடைய தலையீடு, அவர்களுடைய அந்த ஒப்பந்தம் என்பது சர்வதேச நாடுகளுக்கு ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்குகின்றதோ, அதே போன்று இந்த ஃபிட்ச் ரேட்டிங்கினுடைய அறிவிப்பானது, இந்த ஃபிட்ச் ரேட்டிங் என்று சொல்லப்படுகின்ற பொருளாதார, அதாவது கடன் செலுத்துகை வாண்மையை உறுதிப்படுத்துகின்ற இந்த அறிவிப்பானது இலங்கை மீதான இன்னும் பல நம்பிக்கைகளை முதலீட்டாளர்களுக்கோ அல்லது கடன் வழங்குநர்களுக்கோ அல்லது இலங்கையில் அபிவிருத்தி நடவடிக்கைகள் முன்னெடுப்பதற்கான நிதியினை வழங்குவதற்கு எத்தனிக்கின்றவர்களுக்கோ மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அல்லது நம்பகத்தன்மை உருவாக்கக்கூடிய நிலைமை உருவாகி இருக்கிறது. எனவே நாட்டினுடைய பொருளாதார பயணம் சிறந்த ஒரு நல்ல பாதையில் செல்கின்ற விடயத்தை இந்த அறிவிப்புகள் வெளிப்படுத்துவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.